பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மூல நோய் உள்ளவர்கள் மாடு இருக்கிற இடத்துக்கு போயிடணும், பாலை கறக்கணும். ஒரு டம்ளருங்கிறது இந்த அளவு. மூல நோய் நவ மூலம்னு வாங்க. சீழ் மூலம், இரத்த மூலம், கொடி மூலம், வெளி மூலம், உள் மூலம் அப்படின்னு நிறைய மூலம். இந்த மூல நோய் வந்தால் ரொம்ப கஷ்டமான விஷயங்க. தாம்பத்தியம் கூட இருக்க முடியாது. ஆமாம், குழந்தை பிறப்பை கூட தடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மூல நோய்க்கு உண்டு. இதற்காக பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் மாதந்தோறும். மண் பரவு கிழங்குகளில் கருணையின்றி வேறொன்றும் புசியோ. மண் பரவு கிழங்குகளில் கருணையின்றி வேறொன்றும் புசியோம். இதுதான் அறிஞ்சே வச்சிருக்கேன், தெரியணும் உங்களுக்கு. இதுதான் கருணை கிழங்கு. பேரை பாருங்க, கருணை கிழங்கு. இதை பல இடங்கள்ல சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, யானைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. வழக்கு மொழிகளில் பல இடங்களில் அப்படி இருக்கும். ஆனால் சித்த மருத்துவத்தில் இதற்கு பெயர் கருணை கிழங்கு. கருணை காட்டுது, கருணை காட்டுது, மூலத்தை போக்குவதற்கு கருணை காட்டுது. இதுதாங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டு முறைப்படி எப்படி சமைப்பீங்களோ அப்படி சமைச்சு சாப்பிடுங்க. அதிக தூரம் நிறைய பயணம் பண்ணுவீங்கல்ல, பேருந்து பயணம், ரயில் பயணம், அல்லது இருசக்கர வாகனத்தில் பயணம் பண்ணுறவங்க, ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் போயிட்டு வரவங்க அப்படிலாம் இருக்கீங்க இல்லையா? இவங்கெல்லாம் அவசியம் வாரத்துக்கு ஒரு நாட்கள் இந்த கருணைக்கிழங்கை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா மூலம் வரவே வராது, கண்டிப்பாக வரவே வராது, கண்டிப்பாக வரவே வராது. அதுக்கு அடுத்தது, மூல நோய் உள்ளவர்கள் இந்த கருணைக்கிழங்கை வாரத்துக்கு 2 தினங்கள் 2 மாதம் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் இந்த கருணைக்கிழங்கு உங்களை மூலத்திலிருந்து விடுபட வைக்கும். அருமையான ஒரு விஷயம். சரி, இது உணவில் சொல்லிட்டேன். இதே மூலத்தை எப்படியெல்லாம் போக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இதே மூலத்தை ஒரு மூலிகை கொண்டு போக்கலாம், ஒரு மூலிகை கொண்டு போக்கலாம். குப்பைமேனி, பொன்னார் மேனியனேன்னு வாங்க, பொன்னார் மேனியனேன்னு வாங்க. இந்த குப்பை மேனியை நல்லா அரைச்சி, அம்மியில் தான் அரைக்கணுங்க. ஆமாம், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துங்க.
கறந்த பசும்பால், மாடு இருக்கிற இடத்துக்கு போயிடணும், பாலை கறக்கணும். ஒரு டம்ளர், ஒரு டம்ளருங்கிறது இந்த அளவு, இந்த அளவு ஒரு டம்ளரில் அந்த பசும்பாலில் அந்த குப்பை மீனியை வந்து போட்டு, அரைச்ச குப்பை மீனியை போட்டு கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். 5 நாளைக்கு தொடர்ச்சியாக குடிக்கணும். இதை குடித்த பிறகு 2 மணி நேரம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் மூலத்தை தேடுங்க, மூலம் இருக்கிற இடமே தெரியாது. எளிமையான வைத்தியம், எளிமையான வைத்தியம். இந்த மூல நோய்க்காரங்க எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு பட்டிமன்றமே நடக்கும். ஆமாம், கோழிக்கறி கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, எந்த கோழிக்கறியுமே சரி. நீர் காய்கறிகளையும் நிறைய சாப்பிடுங்க. சுரக்காய், வெள்ளரிக்காய், பொரித்த உணவுகளை விட்டுவிட வேண்டும். இவ்வளோதான் விஷயங்க. சாயங்காலம் உணவுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. இல்லை அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா பழைய சோறு தண்ணி.